Modi Amithsha கும்பலும் தேர்தல் ஆணையம் இணைந்து எப்படி வாக்கு திருட்டில் ஈடுபட்டிருக்கின்றன, எந்தெந்த விதங்களில் எல்லாம் வாக்கை திருடி இருக்கின்றன அப்படின்னு சொல்லி பல்வேறு ஆதாரங்களை அடுக்கி கொண்டிருக்கிறார் எதிர்க்கட்சி தலைவரும் எம்பியுமான ராகுல் காந்தி அவர்கள். இதற்கு எதிராக பெரிய போராட்டம் ஒன்று முந்தா நேற்று நடத்தப்பட்டது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஒரு புதுமையான செயலை செய்து இந்தியா முழுவதும் தன் கவனத்தை ஈர்த்திருக்கிறார். இந்த வாக்கு திருடர்களை அம்பலப்படுத்தி இருக்கிறார். அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோம். வாக்கு திருட்டு நடந்திருக்கிறது, லட்சக்கணக்கான வாக்குகள் புதியதாக சேர்க்கப்பட்டிருக்கின்றன. இல்லாதவர்களுக்கெல்லாம், அதாவது ஒரு நபருக்கு பல்வேறு வாக்குகள் போடப்பட்டிருக்கிறது, ஒரே நபரின் பெயரில் டூப்ளிகேஷன் பல்வேறு நபர்கள் போடப்பட்டிருக்கிறது. சின்ன வீட்டுக்குள்ள கூட, அதாவது 2 பேர் தங்கக்கூடிய வீட்டுக்குள்ள 80 பேர் தங்கி இருக்கிறார்கள் சொல்லி கள்ளக்கணக்கு எழுதி தவறுதலாக வாக்குகள் போடப்பட்டிருக்கிறது. இன்னும் வேடிக்கை என்னன்னா, பத்திரிகையை சேர்ந்தவர்கள், தேசிய அளவிலான ஊடகங்களை சேர்ந்தவர்கள் போய் அதை விசாரிக்க போன இடத்தில் அந்த வீட்டுக்காரர் ஒரு பாஜக ஆதரவாளராக இருக்கிறார். இந்த வீட்டுக்குள்ள எப்படிங்க 80 பேர் இருப்பாங்க அப்படின்னு கேள்வி கேட்டால், பல பேர் வந்து இருக்கிறாங்க போறாங்க, எத்தனை பேர் இருக்காங்க நான் எப்படி கணக்கு சொல்ல முடியும்னு சொல்லி மழுப்பி இருக்கிறார் அந்த நபர். சோ இப்படி ஒட்டுமொத்தமாக 5 வகையான திருட்டுக்கள் நடத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி அம்பலப்படுத்திய பிறகும் தேர்தல் ஆணையத்தை நீங்கள் குற்றம் சொல்லக்கூடாது அப்படின்னு பாஜகவை சேர்ந்தவர்கள் வலிய வந்து வாண்டடா வண்டியில ஏறி தேர்தல் ஆணையத்துக்கு முட்டு கொடுத்து தங்களது நெருங்கிய அந்த உறவை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்போ இது சைமல்டேனியஸா நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல தான் இன்னொரு பதிவை அவர் வெளியிடுகிறார். வாக்காளர் பட்டியலில் இருந்து இறந்து போனார்கள், இவர்கள் வந்து செத்து போயிட்டாங்கன்னு சொல்லி அவர்கள் பெயர் நீக்கப்பட்ட நபர்களை எல்லாம் அழைத்து அவர்களோடு உட்கார்ந்து டீ சாப்பிட்ற அவர்களோடு நின்று டீ சாப்பிட்ற ஒரு வீடியோவை போட்டு, தேர்தல் ஆணையம் எனக்கு ஒரு புதிய அனுபவத்தை கொடுத்திருக்கிறது, இறந்து போனவர்களோடு சேர்ந்து டீ சாப்பிடுகிற ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்திருக்கிறதுன்னு சொல்லி பகடி செய்வது மட்டுமில்லாமல் இந்த தேர்தல் ஆணையத்தின் ஒட்டுமொத்த அந்த ஆடையையும் கலட்டி விட்டு அதனுடைய காவி கோவணத்தை காட்டியிருக்கிறார்.
नहीं तो कैसे देखेंगे दिल्ली?
आए हैं और सुप्रीम कोर्ट गए हैं और वहाँ से डायरेक्ट निकले हैं सर।
तो वहां से जिंदा होके आए ना।
They can say कि no entry was required.
நடுநிலையாக நின்று செயல்பட வேண்டிய தேர்தல் ஆணையம் கையறு நிலையில் எல்லாவற்றையும் இழந்து, மானத்தை கூட இழந்து நின்று இன்னைக்கு மோடிக்கு முட்டு கொடுத்து கொண்டிருக்கிறது. மோடி கும்பல் தேர்தல் ஆணையத்துக்கு முட்டு கொடுத்து கொண்டிருக்கிறது. இங்க மக்களாட்சின்னு ஒண்ணு இல்லை. தேர்தல் ஆணையத்தை குறித்து அதாவது இதற்கு எதிராக போராட்டம் நடத்திய எம்பிக்கள் எல்லோரும் கைது செய்யப்படும் போது ராகுல் காந்தி பேசியதும் சரி, அதற்கு பிறகு இன்று பேசியிருப்பதும் சரி, ஒரு ஓட்டுங்கிறது ஒரு நபருக்கு, இதுதான் வந்து ஒரு one person one vote அப்படிங்கிறதா இந்த ஜனநாயகம் பாதுகாக்க வேண்டிய ஒரு விஷயம். அதுல சில குளறுபடிகள், மாற்றங்களை, இடைச்செருகல்களை பலர் செய்வார்கள். நீங்க பெட்டியை திருடிட்டு போனது, பெட்டியை மாத்தினது, கள்ள ஓட்டு போட்டது, பல பேர் உள்ள வந்து செய்யறது எல்லாமே நடக்கும், நடந்திருக்கிறது கடந்த காலங்கள் எல்லாம். ஆனால் அதையெல்லாம் யார் தடுப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேர்தல் ஆணையம்ங்கிற சுதந்திரமான அட்டானமஸ் பாடி தான் அதை தடுத்து நிறுத்துகிற இடத்தில் இருக்கிறது. அந்த இடத்தில் ஓட்டை போடணும் அப்படின்னு எப்போ இந்த பாஜக கும்பல் திட்டம் போட்டுச்சோ அந்த நிமிஷமே முடிஞ்சு போச்சு. அதற்கு முன்னாடியும் இவர்கள் தேர்தல் ஆணையத்தை வளைத்து தன் வசம்தான் வைத்திருந்தார்கள்னாலும் இவ்வளவு மோசமான நிலை ஏற்படவே இல்லை. மூன்று நபர்கள், ஒன்று ஆளும் கட்சியைச் சேர்ந்த பிரதமர், இன்னொன்று எதிர்க்கட்சி தலைவர், இன்னொன்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. மூன்று நபர்கள் சேர்ந்துதான் இந்த அட்டானமஸ் பாடியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய தலைவரை தேர்ந்தெடுக்க முடியும் அப்படிங்கிற நிலைமையை மாற்றி அதுல ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்து அதுல வந்து எதிர்க்கட்சி தலைவர், அது போக ஆளுங்கட்சியை சேர்ந்த இருவர், அதுல இருக்கக்கூடிய அந்த உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு இங்க வேலை இல்லை அப்படின்னு சொல்லி அவர்களை கலட்டி விட்ட அந்த நிமிடமே இவர்கள் முழு கட்டுப்பாடும் இவர்கள் கைக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர்ங்கிறது மோடியினுடைய பாக்கெட்டில் இருக்கிறார். முழு தேர்தலையும் கொள்ளையடித்திருக்கிறார். அமித்ஷாவும் சேர்ந்து அமித்ஷா மூளையாக செயல்பட்டு இருக்கிறார். இந்த மோடி அமித்ஷா கும்பல் இப்படி இந்திய நாட்டின் ஜனநாயகத்தை சூறையாடி இருக்கிறது அப்படிங்கிறத தான் மீண்டும் மீண்டும் ஆதாரங்களோடு விளக்குறாரு ராகுல் காந்தி. இதுல ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்வேறு ஆதாரங்களை அவர் அடுக்கியிருக்கிறாரு. அதுல கூடுதலா இன்னைக்கு வந்திருக்கிற தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகாராஷ்டிராவில் ஒரு குறிப்பிட்ட தொகுதியில், பகார் அப்படின்னு நினைக்கிறேன், அந்த தொகுதியில கிட்டத்தட்ட ஒரே பகுதி, ஒரே பேஜில் ஒரு குறிப்பிட்ட நபரின் அந்த போட்டோ, பெயர், ஒரு பெண், அவங்களுடைய பேர் வந்து 6 இடங்கள்ல வருது. டூப்ளிகேஷன் இருக்கலாம் சில நேரங்கள்ல, எங்கேயாவது ஒரு, அதாவது அங்கொன்றும் இங்கொன்றுமாக எப்படியோ நடந்திருக்கலாம். ஆனா ஒரே பேஜில் 6 டூப்ளிகேஷன் நடக்குது, ஒரே பெண்மணியினுடைய பெயர் வெவ்வேறு ஐடியில வருது அப்படின்னு சொன்னா, அப்போ இங்க நடந்திருக்கிற இந்த ராபரி இருக்கு இல்லையா, இந்த திருட்டு இருக்கு இல்லையா, வழிப்பறி, இது வந்து மிகப்பெரிய இந்த மக்களினுடைய ஜனநாயகத்தை நடுரோட்டில் வைத்து அடித்து சென்ற இந்த கொள்ளைக்காரர்களின், இந்த கொள்ளைக்கார கூட்டத்தினுடைய இந்த திருட்டு என்பது மிக மோசமாக நடந்திருக்கிறது. இன்னொரு பக்கம் ஒடிசாவில் நடந்த தேர்தலும் முறைகேடாகத்தான் நடந்திருக்கிறது. அதற்கு அவங்க முக்கியமான மூன்று, அவங்க ஏற்கனவே, அதாவது இந்த பிரச்சனை பூதாகரம் எடுப்பதற்கு முன்னாடியே ஒடிசாவை பொறுத்தவரையிலும் அங்க 2 தேர்தலும் ஒரே நேரத்தில் நடக்குது. சட்டமன்றமும் சரி நாடாளுமன்ற தேர்தலும் ஒரே நேரத்தில் நடக்குது. ஆனா அந்த தேர்தல் முடிந்து அறிவிப்புகள் வெளிவந்த உடனே கேஸ் போட்டிருக்காங்க, இங்கே முறைகேடு நடந்திருக்கிறது. குறிப்பா அவங்க 3 வகையான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. ஒண்ணு மாலையில் அறிவித்த எண்ணிக்கைக்கும் அடுத்த நாள், அதாவது தேர்தல் முடிந்ததற்கு பிறகு அறிவித்த எண்ணிக்கைக்கும் இடையில் 15% அளவுக்கு வித்தியாசம். 1% 2% இல்லை. நீங்க மாலை 5:30 மணிக்கு மேல இருக்கிற கூட்டத்தை உடனே அவர்களுக்கு டோக்கன் கொடுத்து உள்ள அனுப்பணும். அப்படி எத்தனை பேர் நின்றுவாங்க? லட்சக்கணக்கு. அதாவது அந்த 1 மணி நேரம் 2 மணி நேரம் இடைவெளிக்குள்ள அவ்வளவு ஓட்டா போட போறாங்க. அதுவும் 15% ஓட்டு, 1% 2% வாக்குகள் வேரியாகுது அப்படின்னு சொன்னா அதுவே அதிகம்தான். 1% என்பது மொத்த கூட்டத்தில் மொத்த எண்ணிக்கையில் எவ்வளவு பெருசு. ஆனால் 15% வேரியேஷன் ஆகுதுன்னா எந்த அளவிற்கு அதிகமான வாக்குகள் இணைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத அவங்க ஒரு செய்தியாக அதுல ஒரு குற்றச்சாட்டா வச்சிருக்காங்க. இன்னொன்னு, வாக்கு எண்ணிக்கைக்கு பிறகு வந்த நம்பர் இருக்கு இல்லையா, அது இன்னும் கூடுகிறது. ஏற்கனவே முந்தின நாள் எண்ணிக்கைக்கும் அடுத்த நாள் நம்பருக்குமே வித்தியாசம் கூடுது. அதுக்கப்புறம் கடைசியில எண்ணி வெளியில வரும்போது என் நம்பரா எண்ணு அறிவிக்கும் போது அதுலயும் எண்ணிக்கை கூடி இருக்கிறது. இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, நாடாளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற தேர்தலும் ஒரே நேரத்தில் நடக்குது. இப்ப 100 பேர் வாக்களிக்கிறார்கள், அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலுக்கும் போட்டிருப்பாங்க, சட்டமன்ற தேர்தலுக்கும் போட்டிருப்பாங்க. இப்ப எண்ணிக்கை என்பது டேலி ஆகணும் இல்லையா? அதுல ஒருவேளை மாற்றம் இருந்தாலும் அதுலயும் ஒரு பெர்சன்டேஜ் மாற்றம் இருந்ததுன்னா யாரும் கேட்க போறது இல்லை. அதிலும் மிகப்பெரிய வித்தியாசம். அப்போ சுத்தி சுத்தி 3 விதங்களிலும் இவர்கள் தப்பு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பட்டவர்த்தனமா தெரிஞ்ச உடனே தான் அவர்கள் உடனடியாக கேஸை கொடுக்குறாங்க. அந்த கட்சியின் சேர்ந்த எம்எல்ஏ எம்பிக்கள், முன்னாள் எம்எல்ஏ எம்பிக்கள் எல்லாம் சேர்ந்து இப்போது குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்கள். மற்ற விஷயங்கள் புரியுதோ புரியலையோ, இப்போ delimitation அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் மக்களுக்கு விளக்கி புரிய வைப்பது என்பது சாத்தியமான ஒன்று அல்ல. இன்னொன்று, டீலிமிட்டேஷன்ல சில மாநிலங்கள் நன்மை அடையும், சில மாநிலங்கள் நஷ்டமடையும். அதனால ஒரு மாநிலத்துக்கு ஒரு மாநிலம் மாறுபடும். அதே மாதிரி சில நேரங்களில் அது தேசிய கட்சிகளுக்கு லாபமாக அமையும், ஒன்றிய இங்க மாநில ரீஜனல் கட்சிகளுக்கு அது பிரச்சனையை ஏற்படுத்தும். அப்ப இதையெல்லாம் கணக்கிட்டு கட்சிகள் பிரிந்து நின்று வேலை செய்ய வேண்டிய தேவை இருந்தது. ஆனா இந்த விவகாரத்தில் நேரடியாக மக்களே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் உயிரோடு இல்லைன்னு ஒரு கூட்டம், பெருங்கூட்டம் கழிக்கப்பட்டிருக்கிறார்கள். உயிரோடு இல்லாதவர்களுக்கும் கூட, அல்லது மிக வயது முதிர்ந்தவர்களுக்கு இப்பதான் புதிய வாக்காளர்கள்னு சொல்லி உள்ளே சேர்ப்பது நடந்திருக்கிறது. ஒரே நபர் பல்வேறு இடங்களில் வாக்களித்திருக்கிறார். இப்படி மோசடி என்பது பல திசைகளில் நடந்திருக்கிறது அப்படிங்கிறது பட்டவர்த்தனமாக வெளிப்பட்டு கொண்டிருக்கு. இன்னும் பெரிய பூதத்தை இது கிளப்பும்.
இதை இன்னும் விடப்போவதில்லை, இது பெரிய போராட்டம் நடத்த போகிறேன் அப்படின்னு சொல்லி திரிணாமுல் காங்கிரசினுடைய தலைவி மம்தா பானர்ஜி அவர்கள் அறிவித்திருக்கிறார். அதுவும் நடக்க இருக்குது. அதனால இந்த மக்களை ஏமாற்றி விட்டு நாங்கள் தான் புத்திசாலிகள், மற்றவர்கள் எல்லாம் முட்டாள்கள் என்று நினைத்து கொண்டு செய்கிற மோடி கும்பலின் திருட்டுத்தனம் இன்று அம்பலமாகி இருக்கிறது. இது இன்னும் அம்பலப்படுத்தப்படும். இந்த திருடர்கள் இந்த நாட்டிலிருந்து தூக்கி வீசப்படுவார்கள், ஆட்சியிலிருந்து தூக்கி வீசப்படுவார்கள் அப்படிங்கிறதுக்கான நம்பிக்கை நமக்கு பிறக்கிறது. பாஜகவின் பாசிசத்தை வீழ்த்துவதற்கு 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் செய்த பரப்புரைகளின் தொகுப்பு பாசிசத்துக்கு எதிரான ஸ்டாலின் குரல். விலை ரூபாய் 400 மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் சுபவீ புக்ஸ் இணையதளத்துக்கு வாருங்கள்.